ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெய் காய்ச்சறதோட காலை வேலை பிஸியாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. முருங்கைக்கீரை போட்டு நெய்யை காய்ச்சிருக்கேன். இது சத்து மாவு கஞ்சி. காலையில் காஃபி டீலாம் குடிக்கிறது கிடையாது. இது வீட்டிலேயே ரெடி பண்ணது தாங்க. பால் இன்னும் கலக்கலை. இது எனக்கு ஜீரா வாட்ருங்க. டெய்லி மார்னிங் ஜீரக தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியுங்க, ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது பால் உர ஊற்றி வச்சுருக்கேன். வீட்லேயே நான் வெண்ணெய் கடைஞ்சி எடுத்துருவேங்க. அந்த ஆடை தான் மேலே தெரியுது பாருங்களேன். இது வாங்கிட்டு வந்திருக்க பொருள்லாம் ரீஃபில் பண்ணணும், எடுத்து வச்சுருக்கேன். இது பழம் அரிஞ்சது, அந்த விதைலாம் எடுத்து வச்சுருக்கேன். சாதம் தண்ணி ஊற்றி வச்சது. இது கொஞ்சம் நைட்டு எடுத்துகிட்டு போனதெல்லாம் பாத்திரம்லாம் கிடக்கு. இதில் பால் கலந்தாச்சுங்க. பால் கலக்கிறது நம்ம இஷ்டம்தான், எந்த அளவுக்கு வேணாலும் பால் கலந்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சமும் இதில் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து கொஞ்சம் லிக்யூடாக கொடுத்தோம்னா பிள்ளைங்க குடிக்கிறது ஈஸியாக குடிச்சிடுவாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் அதுங்களுக்கு சிரமமாக இருக்கும். நானும் கரண்டியால் மொண்டு ஊற்றலான்னு தான் பார்த்தேன். எத்தனை தடவை நான் மொண்டு ஊற்றுறது இருக்கிற வேலையில், அதனால் குண்டானை தூக்கி அப்படியே கவுத்து ஊற்றிட்டேங்க. இன்றைக்கி காலை வேலை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு ஜீரக தண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் என்ன செய்வீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள்.